சிற்றம்பலம். கரமுமுளரியின் மலர் முகமதி குழல் கணமதெனு மொழி கனி கதிர் முலை நகை. கரமுமுளரியின் மலர் முகமதி குழல் கணமதெனு மொழி கனி கதிர் முலை நகை. கலகமிடுவிழி கடலென விடமென கலகமிடுவிழி கடலென விடமென மனதூடே கருதி என்ன நடை கொடியிடை இயல் மகிழ் கருதி என்ன நடை கொடியிடை இயல் மயில் கமிழும் மகிழுடன் இலகிய மிருகமத கலப புலகித கிரி எனும் மயல் கொடு திரிவேணும் கலப புலகித கிரி எனும் மயல் கொடு திரிவேணும். இரவு பகலற இகலற மலமர இயலும் மயலற விழியின் இருழி வர. இரவு பகலற இகலற மலமர இயலும் மயலற விழியின் இருழி வர. இதயமுருகிய ஒரு குல பதமுற இதயமுருகிய ஒரு குல பதமுற மடலூடே எழுத அறியவர் குரமகள் இருதன கிரியில் முழுகின இளையவன் எனுமுறை. எழுத அறியவர் குரமகள் இருதன கிரியில் முழுகின இளையவர் எனுமுறை. இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் ஒரு நாளே. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவின் நெறிமணி அசைவுற விசைமிகு. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவின் நெறிமணி அசைவுற விசைமிகு. துயரில் செவியினில் அடிபட வினவுமின் துயரில் செவியினில் அடிபட வினவுமின் துயரில் செவியினில் அடிபட வினவுமின் அதி தீது துணிவில் இது பிழை பெரிதென வருமனு குறுகி அரகர சிவ சிவ பெருமதோ. துணிவில் இது பிழை பெரிதென வருமனு குறுகி அரகர சிவ சிவ பெருமதோ. சுரபி அலமர விழி புனல் பெருகிட சுரபி அலமர விழி புனல் பெருகிட சுரபி அலமர விழி புனல் பெருகிட நடுவாக பரவியதனது துயர்கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு. பரவியதனது துயர்கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு. படிய ரதமதை நடவிட மொழிபவன் படிய ரதமதை நடவிட மொழிபவன் படிய ரதமதை நடவிட மொழிபவன் அருளாரும் படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமரன் இருப்ப பத்தி சரவணம். படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமரன் இருப்ப பத்தி சரவண. பறவை முறையிட அயல் கொடு நடவிய பறவை முறையிட அயல் கொடு நடவிய பறவை முறையிட அயல் கொடு நடவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஒருமையுடனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவர் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி விடுத்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும் மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்து வள தலமோங்கும் கந்த வேலே. தன்முக துய்யமணி உன்முக தெய்வமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.